Hi friends, this is Amar, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா துவாக்குடியில் நிற்கிறோம். துவாக்குடியிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அஞ்சு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு அழகான பண்ணை வீடை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். சரியான மழை நேரம், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அந்த ஏரியா ஏரியா அந்த கட்டின அந்த ஸ்டைலு எல்லாமே ரொம்ப ரம்மியமாக இருக்கும். அதை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். அந்த ஏரியாவுடைய அட்மாஸ்பியரையும் வீட்டுடைய அந்த ஃப்ரண்ட் வியூவையும் பார்த்துலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பா ஸ்பாட்டுக்குள்ளே வந்துட்டோம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கான்டெக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கேம்பஸ்க்குள்ளே தான் அஞ்சு ஏக்கர் பதினெட்டு சென்ட் இடம் இருக்குது. அஞ்சு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அந்த வீடை பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த அஞ்சு ஏக்கர் இடத்தையும் பார்த்துடலாம். இந்த வீடு வந்து அஞ்சு ஐயாயிரம் சதுரடியில் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம உள்ளே போகிறோம். உள்ளே நுழைஞ்சோடனே ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்குது. இது ஒரு சிட் அவுட் ரூமு. பில்டிங் நல்லா பக்காவாக இருக்குது. நல்லா சொந்தத்துக்காக கட்டின பில்டிங்கு. ஃபுல்லாக எல்லாமே பியூர் தேக்கில் பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்க மெட்டீரியல் எல்லாமே ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்து இறக்கியிருக்காங்க. இது வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ். இது கெஸ்ட்டு தங்குறதுக்காக இந்த ரூம் இருக்குது. கெஸ்ட்டுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம், அல்லது டிரைவர்ஸ் இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். ஸ்பெசிஃபிக்காக அவங்களுக்காக கொடுத்துருக்காங்க. இப்போ இது உள்ளேருந்து இந்த ரூம்லேருந்து உள்ளுக்குள்ளே வீட்டுக்குள்ளே ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு கேட் இருக்குது, இன்னொரு கதவு இருக்குது. அதை நம்ம தேவைப்பட்டால் வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம பார்க்குற இதுதான் மெயின் கேட்டு, மெயின் கதவு. உள்ளே போகிறோம். உள்ளே நுழைஞ்சோடனே பெரிய ஹால் இது. கிட்டத்தட்ட ஒரு இந்த நிலையோடைய சைஸை பாருங்கள், ஆறு ஏழு இன்ச்சு இருக்குது. சொந்தத்துக்காக பண்ண பில்டிங் இது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு மெட்டீரியலும் நல்லா தரமான மெட்டீரியலு. இந்த எல்லா மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்காக பயன்படுத்தின ஆல்மோஸ்ட் மெட்டீரியல் எல்லாமே ஆஸ்திரேலியாவிலேருந்தே வரவழைச்சிருக்காங்க. அந்தளவுக்கு பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷனுக்கு நல்ல பெரிய பெரிய விண்டோ வச்சுருக்காங்க. இங்கே உள்ள அந்த ஃபர்னிச்சர் ஃபிட்டிங்ஸோடு கொடுத்துருவாங்க. அந்த டிவி அப்படி செட்டப்போடு கொடுத்துருவாங்க. இந்த டிவி எல்லாம் அப்படியே விட்டு போயிடுவாங்க, எதுவுமே எடுக்க மாட்டாங்க. அப்படியே சாவியை கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்க மரம் செடி கொடிகள் முதற்கொண்டு ஆஸ்திரேலியாவிலேருந்து கொண்டாந்து இறக்கியிருக்காங்க. ரொம்ப லவ் பண்ணி இதை பண்ணியிருக்காங்க. இது மொத்தம் வந்து நாலு அஞ்சு பெட்ரூம் இருக்குது. இதில் எல்லாமே மாஸ்டர் பெட்ரூமு. பெயிண்டிங் பண்ணாக்க வீடு ரொம்ப பக்காவாக இருக்கும். இது அட்டாச் பாத்து. இது வெஸ்டர்ன் கொடுத்துருக்காங்க உள்ள. இதில் பியூர் தேக்குது. ஃபுல்லாக எல்லா ரூம்லேயுமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த சாமி ரூமு. இது கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியாலையும் ஃபுல்லாக தேக்கில் பண்ணியிருக்காங்க. மேலே கபோர்டு ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.
இது டைனிங் ஏரியா. இது ஃபுல்லாக எல்லாம் கிரைனைட்ஸு. இப்போ ம கிச்சன்லேருந்து நம்ம தோட்டத்துக்கு போயிடலாம். ஹைட்டு பாருங்கள், அஞ்சு அஞ்சரை அடிக்கிட்ட ஹைட் வச்சுருக்காங்க பில்டிங். அதாவது தரைக்கும் இந்த பில்டிங்க்கும் அஞ்சு அடிக்கிட்ட இருக்குது ஹைட்டு. இது வந்து இந்த அஞ்சு அஞ்சு ஏக்கர் பதினெட்டு சென்ட் இருந்தாலும் இந்த வீட்டுக்குன்னு தனியாக ஒரு இடம் ஒதுக்கி வேறு யாரும் உள்ளே வராத அளவுக்கு தனியாக இதுக்குன்னு கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. இந்த இடத்துல நம்ம ஃபங்க்ஷனுக்குலாம் சமைக்கலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். இது எல்லாமே தேக்கு எஸ்எஸ்ல பண்ணி தேக்கில் போட்டிருக்காங்க. இதுக்குள்ளே போகலே ஒரு ஃபஸ்ட் ஸ்டார் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்குள்ளே வந்த ஒரு ஃபீலிங் இருக்குது. இந்த மெட்டீரியல்லாம் இம்போர்ட்டட் ஐட்டம்ஸு. இதெல்லாம் கண்டெய்னரில் வந்து இறங்கியிருக்கு இந்த வீட்டுக்காக வாங்கையில். இந்த சோஃபாலாம் பாருங்களேன், ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்குள்ளே வந்த ஒரு ஃபீலிங் இருக்குது பாருங்கள். வெண்டிலே பகலில் க கரண்ட்டே தேவையில்லை இந்த வீட்டுக்கு. அவ்வளோ காற்று வசதி இருக்கும், அவ்வளோ வெளிச்சம் இருக்கும் இந்த வீட்டுக்குள்ளே. ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. பில்டிங் நல்லா தரமாக இருக்குது. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க எல்லாத்துக்குமே. ஃபுல்லாக இதெல்லாம் எஸ்எஸ்ல போட்டிருக்காங்க. ரொம்ப ஒரு அழகான வீடு இது. இந்த வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே எல்லா வேலைகளையும் பார்க்க முடியும். யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்க்க முடியும். இதுவே அதாவது வெளியே இருந்து நேரடியாக அந்த மாடிக்குள்ளே வரலாம், அக்சஸ் பண்ணலாம். அதுக்கு உண்டான செக்யூரிட்டி கேட் இது. இது மாடியில் உள்ள ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள பெட்ரூம் இது. இது வந்து தனியாக ஒரு ஃபேமிலி இங்கே தங்கலாம். அதாவது ரெண்டு பெட்ரூமாக பயன்படுத்துகிறாங்க. இதுக்கு தனியாக ஒரு கிச்சனும் இங்கே இருக்குது. ஸோ அதனால் தனி ஃபேமிலியே நம்ம இங்கே வைக்க முடியும். Italian material. இந்த ரூம்லேயும் ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லா ஏரியாலுமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த ரூமுக்கு உண்டான கிச்சன் ஏரியா இது. தனியாக ஒரு ஃபேமிலியே இருந்தாக்கா இந்த கி இதை வந்து கிச்சனாக பயன்படுத்திக்கலாம். நமக்கு வந்து எந்த ஒரு செலவுமே இல்லை. அப்படியே நம்ம ப்ரேயர் பண்ணிவிட்டு நம்ம குடியிருக்கலாம், அந்தளவுக்கு இருக்குது. இப்போ தற்சமயம் வந்து இவங்க வந்து பார்ட்டி வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க. இவங்க வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸாக தான் இதை பயன்படுத்துகிறாங்க. இப்போ இந்த மாடியிலேருந்து எல்லாத்தையுமே மானிட்டர் பண்ண முடியும். இது பால்கனி. இதுக்குள்ளே வந்துட்டாவே யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கிறது எல்லாத்தையும் பார்த்துடலாம். இதில் ஒரு இரநூத்தம்பது முந்நூறு தென்னை மரம் இருக்குது. மாமரம் ஒரு ஒரு ஐம்பது மாமரம் கிட்ட இருக்குது. நெல்லிக்காய், கொய்யா, இப்போ சப்போட்டா எல்லாமே இருக்குது. அதுதான் மெயின் ரோடு. சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு அவங்க அத்துக்கு பக்கா வச்சுருக்காங்க. ஒரு பெரிய ஏரியா, அஞ்சு ஏக்கர் பதினெட்டு சென்ட் மொத்தம் இடம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம மாடியிலேருந்து அந்த ஃப்ரண்ட்டு வியூ நம்ம பார்க்குறோம். எல்லா ஏரியா அந்த இங்கே சோலார் போட்டிருக்காங்க. அங்கே சர்வெண்ட்டுக்காக தனியாக வீடு கட்டியிருக்காங்க பாருங்கள். சர்வெண்ட் தங்குறதுக்காக அந்த இடத்துல சோலார் போட்டிருக்காங்க. கரண்ட் பிரச்சனையும் கிடையாது, ஃபுல்லாக சோலாரில் தான் இயங்கிட்டு இருக்கு. இந்த வீட்டுக்கு மட்டும் ஒரு நாம்கிவாஸ்க்கு ஒரு கரண்ட் இருக்குது. ஆனால் ஃபுல்லாக சோலாரில் தான் இயங்கிட்டு இருக்கு. வாட்டர் எல்லாமே சோலாரில் தான் போயிட்டுருக்கு. வீடு கேரளா ஸ்டைலில் இருக்கும். இது பால்கனி. இங்கே இருந்துட்டு எல்லாத்தையுமே மானிட்டர் பண்ண முடியும். இதில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஒன்று இருக்குது. அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஜிம் இருக்குது, அதையும் பார்த்துடலாம் வாங்க. குவாலிட்டியான மெட்டீரியல் எல்லா இடத்துலையுமே குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்தால் போனால் தங்குறதுக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஜிம்மை பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். மாடியில் ஜிம் வச்சுருக்காங்க. இது வந்து மொட்டை மாடி ஃபுல்லாக தட்டோடு போட்டு அதையும் பக்கா வச்சுருக்காங்க. இப்போ இதுதான் சர்வெண்ட்டுக்காக த கட்டின வீடு. இது இங்கே தான் ஃபுல்லாக சோலார் சிஸ்டம்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே கரண்ட் இங்கேருந்து தான் போயிட்டுருக்கு. இந்த இடத்த வந்து ஒரு ஹோமாகவும் பயன்படுத்த முடியும், கமர்ஷியலாகவும் நீங்கள் வேணாலும் பயன்படுத்தலாம், அல்லது பண்ணை வீடாக போட்டுட்டு வீக்கெண்டில் என்ஜாய் பண்ணலாம். ஸோ இது இது ஒரு கார்டன் இதுக்குள்ளே ஒன்று இருக்குது. அது வேறு யாரும் போகாத அளவுக்கு லாக் பண்ணி வச்சுருக்காங்க இன்டர்னலாக. இதுக்குள்ளே வந்து மாமரம், கொய்யா இப்படி போட்டிருக்காங்க. தென்னை மரம் மட்டுமே ஒரு இரநூறு இரநூத்தம்பது தென்னை மரம் இருக்குது. சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக வழி நெடுக வந்து காம்பவுண்டு தான் இருக்கும். அந்த அஞ்சு ஏக்கர் பதினெட்டு சென்ட்டுக்குமே காம்பவுண்ட் போட்டு காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. சுற்றிலும் வந்து சாத்துக்குடி மரம் இருக்குது. இது தென்னை இப்போ தான் வச்சுருக்காங்க. இது இது வந்து அந்த இவங்க இங்கே இருக்க நாய்க்கு மட்டுமே இவ்வளோ பெரிய ஒரு கூண்டு இருக்குது பாருங்கள். இது டாகுக்காக வச்சுருக்காங்க. இது எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு ஆறு ஏழு நாய் வளர்த்துருக்காங்க இங்கே. இப்போதைக்கு அதை ஆடுகள் வளர்க்குறாங்க. இது வந்து இந்த கோழி பண்ணையிலேருந்து, அதாவது கோழி இந்த ரூமில் வந்து கோழி வளர்த்துருக்காங்க. அந்த கோழியோட கழிவெல்லாம் வாஷ் பண்ணி விட்டால் அதில் போகிற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா ஏரியாவுக்குமே வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. இதில் மூணு போர் இருக்குது. வாட்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காக போகிற மாதிரி சொட்டு நீர் பாசனமும் செஞ்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் எலுமிச்சை, அதெல்லாம் வந்து சாத்துக்குடி. இது மாமரம். இதுக்குள்ளே வந்தாக்க மனசில் உள்ள கவலையெல்லாம் போயிடும். அப்படிப்பட்ட ஒரு ஒரு ரம்யமான ஒரு ஏரியா இது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கோழி பண்ணை. இந்த வாட்டர் லைன் சொன்னேன் இல்லையா, அந்த வாட்டர் லைன் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே அங்கங்கே இருக்கும். வால்வை திறந்து விட்டா போகிற மாதிரி. இதில் தான் அந்த அஞ்சு ஏக்கர் இடம் இருக்குது. இது அந்த இடத்துல ஒரு மீன் குட்டை ஒன்று இருக்குது. அங்கே ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்புலாம் அங்கே வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே தென்னந்தோப்பு ஒன்று இருக்குது. பஸ் ரூட்டில் இருக்குது, மெயின் ரோட்டில், அதாவது பஸ் ரூட்லேயே இந்த இடம் இருக்குது.
அது வந்து ஒரு ஆட்டு பண்ணை. நமக்கு வந்து எந்த செலவுமே இல்லை, அப்படியே மெயின்டைன் பண்ணால் போதும் நமக்கு. மண் சூப்பரான மண், செம்மண் பூமி இது. இங்கெல்லாம் வாட்டர் லெவல்லாம் ஒரு பதினஞ்சு இருபது அடியிலேயே வாட்டர் லெவல் இருக்கும். நல்லா தண்ணி, அருமையான தண்ணி. இங்கே பாருங்கள், தென்னை மரத்தை எவ்வளோ அழகாக சீக்வன்ஸாக வச்சுருக்காங்க பாருங்கள். பார்க்கலே எவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா பராமரிச்சுட்ருக்காங்க. இப்போ வாட்டர் பார்த்துடலாம். பாருங்கள், தண்ணி திறந்தா அப்படியே ஃபுல் ஃபோர்ஸில் வரும் தண்ணி. ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே வால்வ் செட் பண்ணியிருக்காங்க. அங்கங்கே நம்ம செடிகளை வச்சு விட்டு ஓப்பன் பண்ணால் தண்ணி ஆட்டோமேட்டிக்காக போகிற மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே சர்வன் தங்குறதுக்கு அங்கேயும் ஒரு வீடு இருக்குது. தண்ணி பாருங்கள் எவ்வளோ, மூணு இன்ச்சு பைப் இது. மூணு இன்ச்சில் எவ்வளோ ஃபோர்ஸாக வந்துட்டு பாருங்க. தண்ணி நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா செட்டப்போட நமக்கு அமையிறது கஷ்டம். இதோட பட்ஜெட் வந்துன்னா பார்ட்டி சொல்கிறது வந்து அஞ்சு அஞ்சு கோடி ரூபா சொல்கிறாங்க. அதை நேரடியாக பேசிக்கலாம். இப்படி செட்டப்போடு நமக்கு அமையிறது கஷ்டம். பார்ட்டிட்டு பேசி பார்ட்டி பேசிக்கலாம். பிஸ்னஸ் வந்து வெரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். இதான் இந்த பண்ணைக்கு சாரி மீன் குட்டைக்காக வெட்டின இடம் இது. ஒரு அரை ஏக்கரில் வெட்டியிருக்காங்க. இன்னும் அதை முழுமை பண்ணலை, முழுமையாக பண்ணலை. ஆனால் வேணும்னா நம்ம செஞ்சுக்கலாம். அது ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு அதுக்கு அந்த பகுதியை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இங்கே பார்க்குறது வந்து ஆட்டு பண்ணை. இதில் ஒரு இரநூறு இரநூத்தம்பது ஆடுகளை நிறுத்தலாம். இது ஒரு ஆம்பிஷனாக அவங்க பண்ணுறாங்க. பிஸ்னஸ் ஓரியன்டாக பண்ணலாம். ஆனால் நம்ம பிஸ்னஸ் ஓரியன்டாக நம்ம பண்ண முடியும். இதில் கோழி ஒரு லட்சம் கோழியை வளர்க்குற அளவுக்கு இடம் இருக்குது. இதை வந்து ஃபார்மாகவும் பயன்படுத்தலாம். இங்கே அது வந்து ஆடுகளுக்கு மாடுகளுக்கு வந்து அந்த உணவுப் பொருள்லாம் சேகரித்து வைக்கக்கூடிய குடவுன்னு. எல்லா ஏரியாலுமே பைப் லைன் செட் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த இந்த இடத்த வந்து மாடை கழுவுறதுக்கு மட்டும் இந்த ரூமு, மாடுகள் இருந்துச்சுன்னா அதை கழுவுறதுக்கு இந்த ரூமு, குட்டி போட்டுச்சுனாக்கா கன்று போட்டுச்சுனாக்கா அதை செப்பரேட் பண்ணி வைக்கக்கூடிய ரூம் இது. இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபுட்டெல்லாம் வைக்கக்கூடிய ரூமு. இந்த ஏரியாவில் தான் ஃபுல்லாக மாடுகள் நிறுத்திருப்பாங்க, ஆடு மாடு நிறுத்திருப்பாங்க. எல்லாம் மேய்ச்சலுக்கு போயிருக்கு. இதில் எல்லா செட்டப்புமே இருக்கனால ஒரு ஐநூறு ஆடுகளை வாங்கி விட்டாக்க போதும். அங்கே உள்ள புல்லுல மேய்ஞ்சிட்டு அதுவே வளர்ந்துரும். வருஷம் வருஷம் பக்ரீத்துக்கு நல்லா பல்காக சம்பாதிக்கலாம். அது இல்லாமல் ஒரு லட்சம் கோழி வளர்க்குறதுக்கான செட்டப் இருக்குது. ஆட்டுக்கு மாட்டுக்கு எல்லாத்துக்குமே செட்டப் இருக்குது. இது அழகாக பயன்படுத்தினா சூப்பராக ஜெயிக்கலாம். இது இப்போ போட்ட குட்டி. இதெல்லாம் சாத்துக்குடி மரம். இதுதான் ஹோமுக்காக பண்ணது. அவங்க ஆஸ்திரேலியாவில் செட்டில் ஆனதுனால இது அவங்களால பண்ண முடியல. நம்ம வேணும்னா கூட அதை நம்ம ஹோமாக பயன்படுத்தலாம், முதியோர் இல்லமாக பயன்படுத்த முடியும். இதுக்கு பெரிய இதில் இதே போல் நாலு பில்டிங் இருக்குது. இது வந்து செஞ்சு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படியே கம்ப்ளீட்டாக நீ கம்ப்ளீட் ஆகாமல் நிற்கிது. இந்த ரைட் சைடில் உள்ளது எல்லாமே ஒட்டிட்டாங்க. இதை வேணுனாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். கோழி பண்ணையாகவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், அல்லது ஹோம் இது சார்ந்த விஷயங்கள் எது வேணாலும் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே எலிஜிபிள். பஸ் ரூட்டில் இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான விலை, நிறைய ஃபெசிலிட்டிஸ் இதில் இருக்குது. பாருங்கள், ஹோமுக்காக அந்த செக்யூரிட்டி ரீசனுக்காக அந்த வாட்டர் லைன், பைப் லைன்லாம் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு ஏதாவது ஃபயர் ஆச்சுனாக்க பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இதோட விலை வந்து அஞ்சு கோடி ரூபா தான் சொல்கிறாங்க. நம்ம ரெடி கேஷாக இருந்தாக்கா ஏதோ கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்குறது கூட வா முயற்சி பண்ணலாம். எல்லாமே சொந்தத்துக்குன்னு கட்டினது, நல்லா தரமாக இருக்குது. இப்போ ஃபுல்லாக சுற்றிட்டு திருப்பி வீட்டுக்கிட்டே நம்ம வந்துட்டோம். நம்ம ஸ்டார்ட் பண்ண இடத்துலையே வந்துட்டோம். வாத்து வளர்க்குறாங்க, நிறைய பேர்ட்ஸு வளர்க்குறாங்க. ரொம்ப அழகான ஏரியா இது. இங்கே வந்து இந்த ஸ்டார் ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்டார் ஃப்ரூட்ஸு, பின்ன நல்ல ஜாதி பழங்கள் வச்சுருக்காங்க. சீத்தாப்பழம், சப்போட்டா எல்லாமே. இது இதில் உள்ள இந்த மாமரம்லாம் வந்து ஆஸ்திரேலியாலேருந்து கொண்டு வந்தது. ஒரு ஒரு மாங்காவும் ரெண்டு கிலோ வரும்ன்றாங்க. இந்த ஒரு ஸ்ட்ரா ஸ்டார் ஃப்ரூட் இது நல்ல ஒன்று ஒன்றையும் ரசித்து ரசித்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு ஒரு நல்ல அழகான வாய்ப்பு. என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எங்களை கான் கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.